உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இதயங்கனிந்த காதலர் தினம் நல்வாழ்த்துக்கள். என்னடா இயற்கை ஜோதிடம் குருஜி காதலர் தினம் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறார் என்று அனைவருக்கும் பிரமிப்பாக இருக்கிறதா? உண்மையிலே காதலர் தினம் அன்று அனைவரும் ஒருவரை ஒருவர் அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். காதலர் தினம் கண்டுபிடித்தவர்கள் இங்கிலீஷ்காரர்களாக இருக்கலாம். ஆனால் காதல் என்பது நம் வாழ்வில் ஒன்றானது. அதை யார் கண்டுபிடித்தார்கள் என்று ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. ஒரு விஷயம் நல்ல விஷயமாக இருந்தால் அது எந்த மொழிக்காரராக இருந்தாலும் சரி, அனைவரும் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த நாள், இந்த 14 டே 14 நம்பர் குறிக்கக்கூடிய நாட்கள் ஜோதிட சாஸ்திரப்படியும் நியூமராலஜி சாஸ்திரப்படியும் இந்த 1ஆம் எண்ணும் 4ஆம் எண்ணும் சேர்ந்து 14ஆம் தேதியாக அமைகிறது. இந்த 14ஆம் தேதி அனைவரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாட்களாக அமையும். சூரியனும் ராகுவும். ஒருவர் சுயஜாதகத்தில் சூரியனும் ராகுவும் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். அது மற்ற கிரகங்களின் சேர்க்கை பொறுத்து வீழ்ச்சியாகவும் நடக்கும். குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த சூரியனும் ராகுவும் இணைந்து 14ஆம் தேதியாக அமைந்திருக்கிறது. இந்த 14ஆம் தேதி அன்று அனைவரும் தன் உள்மனதில் இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்தும் நாளாக, காதலர் தினமாக இது அமைகிறது. இந்த அன்பை வெளிப்படுத்தும் நாளாக திகழ்வது சூரியனும் ராகுவும், அதாவது 14 டே. இந்த 14ஆம் தேதி 1 4 சேர்ந்து 5ஆக மாறும். இந்த 5 என்பது புதன் கிரகம். இந்த புதன் என்பது விளையாட்டு கிரகம், லவ் கிரகம், டெக்னிசம் டெக்னாலஜி நிறைந்த கிரகம். உறவுகளை பரிமாற்றும் கிரகமாக இந்த புதன் கிரகம் திகழும். இளைய தலைமுறை என்றாலே அது புதன் கிரகமாக தான் இருக்கும். விளையாட்டு பிள்ளைகளாக இருக்கட்டும், அத்தை, மாமா, மச்சுனன், மைத்துனன் என்று எதெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டான உறவுகளோ, என்ஜாய் பண்ணக்கூடிய உறவுகளோ, அதாவது கலகலப்பான உறவுகளோ அனைத்தும் இந்த புதன் கிரகமாகும். அப்படிப்பட்ட புதன் கிரகம் திகழக்கூடிய நாட்களில் இந்த வேலண்டைன்ஸ் டே உருவாக்கி இருக்கிறார்கள். இது தெரிந்து உருவாக்கினார்களோ தெரியாமல் உருவாக்கினார்களோ, ஒரு நாட்கள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. கிரக வேல்டேஜ் சுமையை தாங்கிக் கொண்டது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த காதலர் தினம் நாட்கள் மிக மிக உன்னதமான நாட்களாக அமைகிறது. இந்த காதலை வெளிப்படுத்த ஒரு காதலிடம்தான் நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று அர்த்தமில்லை. ஒரு குழந்தை தன் தாயிடம் அன்பை வெளிப்படுத்தலாம், ஒரு தாய் ஒரு குழந்தையிடம் அன்பை வெளிப்படுத்தலாம், தன்னுடைய உறவினர்களிடம் அன்பை வெளிப்படுத்தலாம், தான் வேலை செய்யும் முதலாளியிடம் அன்பை வெளிப்படுத்தலாம், முதலாளிகள் தன்னுடைய வேலைக்காரன் இடத்தில் அன்பை வெளிப்படுத்தலாம். ஆக மொத்தம் யார் யாருடன் வேண்டும் என்றாலும் தன் அன்பை வெளிப்படுத்தும் தினமாக இந்த காதலர் தினம் வெளிப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது என்னையும் காதலித்து என்னுடைய பதிவுக்கு 33,359 சப்ஸ்கிரைபர்கள் என்னை காதலிக்கிறார்கள். ஏனென்றால் காதல் என்பது ஒருவருடைய விருப்பம். விருப்பம் ஏற்பட்டுத்தான் அவர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கார்கள். அத்தனை சப்ஸ்கிரைபரையும் நான் காதலிக்கிறேன். என்னுடைய அன்பான காதலை ஏற்றுக்கொள்பவர்கள் இந்த வீடியோ பதிவில் இயற்கை ஜோதிடம் I love you என்று கமெண்ட் செய்ய வேண்டும். கமெண்ட் செய்ய தெரியாதவர்கள் ஆட்டின் வழங்கலாம், 5 ஸ்டார் வழங்கலாம், ஸ்டார் 1 2 3 4ன்னு 5 ஸ்டார் வழங்கலாம். இதுவரை உள்ள சப்ஸ்கிரைபர்களுக்கும் இனி வர இருக்கிற சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த I love you. இனிய காதல் தினம். உலகத்தை காதலிக்க எனக்கு இப்படி ஒரு ஊடகம் கிடைத்திருக்கிறது. நான் பெருமிதம் கொள்கிறேன். உங்களை காதலிப்பதற்காகவே இயற்கை ஜோதிடம் குருஜி டையெல்லாம் பூசி வந்திருக்கேன். பாருங்க, டையெல்லாம் பூசி வந்து அழகா வந்து உட்கார்ந்திருக்கேன். இந்த ஊடகம் வழியாக என்னுடைய காதலை சொல்லிவிட்டேன். என்னை காதலிக்கும் அனைத்து உள்ளங்களும், சிறியவர் முதல் பெரியவர் வரை, குமரி முதல் கிழவி வரை, ஆண்கள் முதல் பெண்கள் வரை, ஏன் திருநங்கைகளும் என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறார்கள். அத்தனை சப்ஸ்கிரைபருக்கும் என் மனமார்ந்த காதலர் தினம் நல்வாழ்த்துக்கள். என் காதலை ஏற்றுக்கொண்டால் இயற்கை ஜோதிடம் I love you என்று கமெண்ட் செய்யுங்க. இந்த வீடியோ சிலருக்கு இன்றைக்கே கண்ணில் படலாம், சிலருக்கு ஒரு வருடம் கழித்து கூட கண்ணில் படலாம். இந்த வீடியோ எப்பொழுது உங்கள் கண்ணில் படுகிறதோ அன்று முதல் உங்கள் மனதில் நான் குடியிருப்பேன். இயற்கை ஜோதிடம் குருஜி உங்களை காதலிக்கிறார். நீங்கள் இயற்கை ஜோதிடம் குருஜியை காதலிப்பதாக இருந்தால் இயற்கை ஜோதிடம் I love you என்று மெசேஜ் பண்ணுங்க. உலகத்தில் எங்கெல்லாம் தமிழ் மொழி இருக்கிறதோ, நீங்க இங்கிலீஷ்காரராக இருக்கலாம், இந்திக்காரராக இருக்கலாம், தெலுங்குக்காரர்களாக இருக்கலாம், ஆனால் நான் பேசுகின்ற தமிழ் மொழி உங்களுக்கு புரியுது என்றாலே நீங்கள் என் காதலர் தான். நான் ஒருவரை மட்டும் காதல் செய்வதல்ல, நான் வேர்ல்டையே காதல் செய்யக்கூடியவன், உலகத்தை காதல் செய்யக்கூடியவன், உலகத்தில் பிறந்த மனித இனத்தை காதல் செய்யக்கூடியவன். ஏனென்றால் என்னோட ஜோதிட ஆராய்ச்சி அனைவருக்கும் பொதுவான விஷயம். அதனால் நான் உலகத்தை காதலிப்பேன். என்னை யாரெல்லாம் காதலிக்கிறீர்களோ அவர்கள் இயற்கை ஜோதிடம் I love you என்று கமெண்ட் செய்யுங்க. கமெண்ட் செய்ய தெரியாதவங்க ஆட்டின் வழங்குங்க, ஸ்டார் வழங்குங்க என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.